தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நேயர்கள் எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் அக்டோபர் மாத ராசி பலன்கள் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். அதாவது விசுவாவசு வருடம் புரட்டாசி மாசம் 15ஆம் தேதி புதன்கிழமை கன்னியாலக்கணம் நவமி திதியில இந்த அக்டோபர் மாதம் அப்படிங்கிறது பிறகுது. மாதம் பிறக்கும் முதல் நாளே பார்த்தீங்கன்னா ஆயுத பூஜை, 2ஆம் தேதி சரஸ்வதி பூஜை. இந்த மாசம் அக்டோபர் 20ஆம் தேதி தீபாவளி பண்டிகை அப்படிங்கிறது வருது. அதனால நேயர்கள் எல்லாருக்கும் முதல்ல தீபாவளி வாழ்த்துக்கள் அப்படிங்கிறத நாம சொல்லிக்கிறோம். இந்த தலைப்பிலேயே பாத்தீங்கன்னா சனி மங்கள யோகம் அப்படின்னு ஒண்ணு உங்களுக்கு கொடுத்துருக்கேன். நாங்க குருமங்கள யோகம் கேள்விப்பட்டிருக்கோம், ஜோசியத்துல சனி மங்கள யோகம்னு ஒண்ணு கிடையவே கிடையாது ஜோசியரை அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ஆனா ஜோதிடத்தை தீவிரமா ஆராய்ச்சி செஞ்சா குரு பகவானோட பார்வை அப்படிங்கிறது புனிதமான பார்வை, சனி பகவானோட பார்வை அப்படிங்கிறது வஜ்ர பார்வை. இந்த மாசம் அதாவது அக்டோபர் மாசம் 15ஆம் தேதி, அதாவது ஐப்பசிக்கு 1ஆம் தேதி குரு பகவான் அதிசாரமா பயிற்சி ஆகி மிதுன ராசியிலேருந்து கடக ராசிக்கு போறாரு. அங்க இருந்துட்டு 9ஆம் பார்வையா மீனத்துல இருக்கிற சனியை பாக்குறார். அப்ப சனி புனிதமடைகிறார் குரு பார்வைப்பட்டு. அப்ப சனி மங்களம் அடைகிறார். அதுதான் சனி மங்கள யோகம். சனியால பாதிக்கப்பட்டவர்கள் எல்லாருக்குமே இந்த குரு பார்க்க புனிதப்பட்ட சனி அற்புதமான பலன்களை அள்ளி கொடுக்க போறார் அப்படின்னு தான் நாம சொல்றோம். அது என்ன உங்களோட ராசிக்கு எப்படி நடக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இந்த மாசத்தோட கிரக நிலைகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கிரகங்களோட ராஜா சூரியன் கன்னிராசியில இருக்காரு, 18ஆம் தேதி துலா ராசிக்கு போறாரு. செவ்வாய் துலா ராசியில இருக்காரு, 27ஆம் தேதி விருச்சிகத்துக்கு போறாரு. புதன் மாசம் முழுக்க துலா ராசியில இருக்க போறாரு. சுக்கிர சிம்மத்துல இருக்காரு, 10ஆம் தேதி கன்னிராசிக்கு போய் நீசமாகறாரு. குரு பகவான் மிதுனத்துல இருக்கார், 18 கடகத்துக்கு அதிசார பயிற்சி. சனி பகவான் மீன ராசியிலையும், விஷப்பாம்பு ராகு கும்பத்திலையும், விஷமற்ற பாம்பு கேது சிம்மத்திலேயும் இருக்காங்க. இந்த கிரக மாற்றங்கள் பார்வை பலாபலன்கள் உங்களுக்கு என்னத்தை கொடுக்க போகுது அப்படிங்கிறத பார்த்துருவோம். கன்னிராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த அக்டோபர் மாசம் எப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நிறைய அற்புதமான மாற்றங்கள் அப்படிங்கிறது இந்த மாசத்துல உங்களுக்கு நடக்க போகுது. நான் சும்மா உங்களை வந்து முக அலங்காரத்துக்காகவோ இல்லை உங்களை சந்தோஷப்படுத்தணுங்கிறதுக்காகவோ இந்த வீடியோவை பார்த்து ஒரு 10 நிமிஷத்துக்கு நீங்க எப்பா இந்த மாசம் நல்லா இருக்கும் போல இருக்கு அப்படின்னு நினைக்கணுங்கிறதுக்காகவோ இதை நம்ம சொல்லலை. உண்மையிலேயே கிரகவாட்டம் அப்படிங்கிறது அப்படிதான் இருக்கு. எதை வச்சு சொல்றீங்க ஜோசியரை அப்படிங்கிறது தான் இங்க கேள்வியா இருக்கும் உங்களுக்கு. அதாவது இந்த மாசம் முழுக்கவே உங்களோட ராசிநாதன் புதன் துலா ராசியில இருக்கார். துலா ராசி உங்களோட ராசிக்கு எத்தனாவது வீடு? ரெண்டாவது வீடு. ரெண்டாவது வீடுனா தனம், வாக்கு, குடும்பம், இது மூணையும் குறிக்கக்கூடிய இடத்துல ராசிநாதன் இருக்கார். அப்படிங்கிறப்ப ஒரு அற்புதமான யோகம், ஒரு உன்னதமான யோகம் அப்படின்னு இதை நாம சொல்லலாம். உங்களோட ராசிக்கு மட்டும் அவர் அதிபதி இல்லை, 10வது வீட்டுக்கும் அவர் தான் அதிபதி. அப்ப அவரு 2க்கு வரார் அப்படிங்கிறப்ப 10ஆம் இடம் அதிபதி தொழிலை அப்படியே உச்சத்துல கொண்டு போய் நிறுத்துவார். ஒரு தொழில் செய்யறோம், 10 ரூபா வருமானம் இல்லை, ஏதோ வருது, ஆளுகளுக்கு சம்பளம் கொடுக்குறேன், குடும்ப செலவை பார்க்குறேன், திடீர்னு ஒரு செலவு, பெரிய செலவு வந்துட்டா 10 ரூபா கடன் வாங்குற மாதிரி இருக்கு, இல்லை தொழிலேருந்து எடுத்து போட வேண்டியதா இருக்கு, அப்புறம் முதலீட்டுக்கு நான் கடந்து சங்கடப்படுறேன், திடீர் செலவுகளை சமாளிக்கக்கூடிய அளவுக்கு 10 ரூபா என்னால் சேமிச்சு வைக்க முடியல. அப்படி இருந்தவங்களுக்கெல்லாம் நல்ல தொழில் வளர்ச்சி இருக்கும், நிறைய வாடிக்கையாளர்கள் வருவாங்க, கொடி கட்டி பறப்பீங்க, கோட்டை கட்டி ஆளுவீங்க. நான் சும்மா ஒரு டைமிங்கா ரைமிங்கா சொல்றேன் அப்படிலாம் கிடையாது. உண்மையிலேயே இந்த மாசம் நல்லா இருக்கும். பொருளாதார ரீதியா ஒரு மன நிறைவு அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்கும். நிறைய வெற்றி செய்திகள் அப்படிங்கிறது வரும். நிறைய புகழ்மிக்க மனிதர்களோட சந்திப்பு கிடைக்கும். அது பெரிய அரசியல்வாதியா இருக்கலாம், பெரிய மந்திரியா இருக்கலாம், இல்ல உங்க உறவுலயே பெரிய கோடீஸ்வரனா இருக்கலாம், இல்ல உங்க நீங்க பார்க்கணும்னு நினைக்கிற உங்களோட ஒரு காட்ஃபாதர் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபரா இருக்கலாம், இல்ல உங்களோட மனசுல ஹீரோவா இருக்கலாம். இது மாதிரி நீங்க பெரிய பெரிய ஆளுங்களோட சந்திப்பு, நட்பு அப்படிங்கிறதெல்லாம் கிடைக்கும். நிறைய புகழ்பெற்ற ஆலயங்களுக்கெல்லாம் போயிட்டு வருவீங்க. வீடு வாங்குறது, வீடு கட்டுறது, இந்த மாதிரியான விஷயத்துல கவனம் செலுத்தலாம். மாமா மச்சான் வழியில நிறைய மகிழ்ச்சிக்குரிய தகவல் அப்படிங்கிறது உங்களை தேடிக்கிட்டு வரும். இவ்வளவும் வருதுன்னு சொல்றீங்களே, நம்ப முடியலையே ஜோசியரே, நிலைமை ஒன்றும் சரியில்லையே ஜோசியரே அப்படின்னு நீங்க நினைக்கலாம். அதாவது ஒரு பெரிய மனிதன் உச்சத்துல இருப்பான், திடீர்னு பாத்தீங்கன்னா கீழே விழுந்து போயிடுவான். என்னன்னு பாத்தீங்கன்னா அவனுக்கு ஒன்றும் கரகவாட்டம் சரியில்லைப்பாம்பாங்க. அது மாதிரிதான் ஒரு குப்பையும் கோபுரத்துக்கு போகவும் கரகவாட்டம் நல்லா இருந்ததுன்னா இந்த வாட்டி உங்களுக்கு கரகவாட்டம் அப்படிங்கிறது சூப்பரா இருக்க போகுது. அதுக்கு எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, உங்களுக்கு கண்ட சனி இந்த பக்கம் எடுத்துக்கிட்டீங்கன்னா 10ல குரு, அதாவது கண்டச்சனி அப்படின்னு இருக்கும்போது 10ல குரு இருந்தா பதவி நாசம், இருக்கிற இடம் நாசம், இதெல்லாம் தான் ஆயிருந்திருக்கும் உங்களுக்கு, அதுதான் நடந்திருக்கும். இப்ப இந்த மாசம் அக்டோபர் 18 ஐப்பசிக்கு 1 குரு அதிசாரமா பயிற்சியாகி கடகராசிக்கு வராரு. எங்க வராரு? உங்களோட ராசிக்கு 11வது வீட்டுக்கு வராரு. அப்ப குருவே லாபஸ்தானத்துக்கு வராரு. முழு சுபகிரகமா இருக்கக்கூடிய குரு லாப வீட்டுக்கு வராரு. இவ்வளவு நாளா 10ல இருந்துகிட்டு உங்களை படாத பாடுபடுத்தி பாக்கெட்ல 10 ரூபா இல்லாம சிங்கடிக்க வச்ச குரு, நான் தரண்டா உனக்கு காசு, இவ்வளவு நாள் உன்னை கஷ்டப்படுத்திட்டேன், என்ன நம்பு, கவலைப்படாத, வாரி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு 10 ரூபா மிச்சப்படுத்தி கொடுப்பார். வேலை செய்யற இடத்துல ப்ரமோஷன் கிடைக்கும், வேலை செய்யற இடத்துல சம்பள உயர்வு கிடைக்கும், 10,000 ரூபாய் போனஸ் தீபாவளிக்கு எதிர்பார்த்துக்கிட்டு இருந்திருப்பீங்க, 20,000 கிடைக்கும். தீபாவளி செலவுக்கு என்னடா பண்ண போறேன், பிள்ளைகளுக்கு துணிமணி எடுத்து கொடுக்கணும், பட்டாசு வாங்கணும், அது வாங்கணும், இது வாங்கணும், இனிமேல் சீர் சன்னத்தி வர செய்யணும், அக்கா ஒருத்தி இருக்கா தீபாவளிக்கு போய் சீர் வைக்கணும், தங்கச்சி ஒருத்தி இருக்கா தீபாவளிக்கு சீர் வைக்கணும், இதுக்கெல்லாம் என்ன பண்ண போறேன்னு தெரியலையே கடவுளே அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தவங்களுக்கு கூட காசு பணம் நிறைய வரும். செய்ய வேண்டியவங்களுக்கெல்லாம் ரொம்ப சிறப்பா செய்வீங்க. பிள்ளைகளுக்கு எல்லாமே சந்தோஷமா செலவு பண்ணுவீங்க. அத குரு லாப வீட்டுக்கு வந்து கொடுப்பார். ஏன்னா லாப வீட்டுக்கு குரு வந்து சாதாரணமா வரல, உச்சமடைகிறாருங்கிறத நீங்க மறந்துடக்கூடாது. குரு வந்து உச்சமடைகிறார், உங்களை உச்சத்துக்கு கூட்டு போறதுக்காகவே அவரு உச்சமடைகிறார் அப்படின்னு எடுத்துக்கலாம். இன்னொன்னு, குரு இருக்கிற இடம் சூப்பர் அப்படின்னா பாக்குற இடம் அதுக்கு மேல சூப்பரா இருக்கு. அப்ப குரு எந்த இடத்த பாக்குறார்? உங்களோட ராசிக்கு 3வது வீட்டை பாக்குறார், 5வது வீட்டை பாக்குறார், 7வது வீட்டை பாக்குறார். இப்ப 3 5க்கெல்லாம் நம்ம அப்புறம் வருவோம், 7க்கு போவோம் முதல்ல. ஏன்னா 7ல யாரு உட்கார்ந்துருக்கா? சனி உட்கார்ந்துருக்கார். கண்டச்சனி, கண்டத்துல உட்காந்துக்கிட்டு உங்களை கண்டம் பண்ணின சனிய குரு பார்த்து புனிதப்படுறதால சனி பகவான் குருவோட புனித பார்வைப்பட்டு மங்கள யோகம் அடைகிறார். அப்ப சனியே உங்களுக்கு இதுக்கு மேல துணையா இருப்பார். 7ஆம் இடத்துக்கு உண்டான ஆதிபந்தத்தை எல்லாத்தையும் சனி கெடுத்திருப்பார் இல்லையா? அந்த ஆதிபந்தங்கள் எல்லாத்தையுமே இப்ப சனியே சேர்த்து வைப்பார். அது என்ன 7வது வீட்டுக்கு ஆதிபந்தங்கிறது தான் கேள்வி. அதாவது 7ங்கிறது கலத்திர ஸ்தானம், சம சப்தம ஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது மனைவி, வாழ்க்கை துணை, அதாவது ஆணுக்கு பெண், பெண்ணுக்கு ஆண். பெண்ணா இருந்தா கணவரை குறிக்கக்கூடிய, ஆணா இருந்தா மனைவியை குறிக்கக்கூடிய இடம். அப்ப வாழ்க்கை துணையை குறிக்கக்கூடிய இடத்துல சனி புனிதமடைகிறாருங்கிறதால பொண்ணு கிடைக்காதவங்களுக்கு பொண்ணு கிடைக்கும், மாப்பிள்ளை கிடைக்காதவங்களுக்கு மாப்பிள்ளை கிடைக்கும். கல்யாணமாயி பிரிஞ்சு போயிருந்தவங்க இப்போ ஒண்ணு சேருவாங்க. ஒரு மனக்கசப்போட கட்டி வச்சுட்டாங்கன்னு வாழ்க்கையை ஓட்டிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு கூட வாழ்க்கையில ஒரு பிடிப்பு வந்து இதுக்கு மேல ரொம்ப அந்யோன்யமா செயல்படுவீங்க. எலியும் புனையுமா இருந்தது கூட இதுக்கு மேல ஒத்துமையா இருக்கும். அதோட கூட்டு தொழில், 7ஆம் இடம்ங்கிறது கூட்டு தொழிலையும் குறிக்கக்கூடிய இடம். கூட்டு தொழில பாதிக்கப்பட்டவங்க, கூட்டாளி நடுத்தருவில் விட்டு போயிட்டான், ஒருத்தனை நம்பி தொழில் பண்ண பிச்சை எடுக்கிற நிலைமைக்கு வந்துட்டேன் அப்படிங்கிறவங்க கூட இதுக்கு மேல கூட்டு தொழிலிருந்து சிறப்பான வெற்றி அப்படிங்கிறத அடைவீங்க. போனவன் போகட்டும், வர்றவன் உங்களுக்கு கடவுளா அனுப்பி வைக்கக்கூடிய ஒரு தூதுவனா இருப்பான். அது உங்களுக்கு அதீத நன்மைகளை கொடுக்கும். நண்பர்கள் நம்பிக்கைக்குரிய விதத்துல நடந்துப்பாங்க. இப்படி சகல விதமான யோகங்களும் இந்த அக்டோபர் மாசத்திலேயே உங்களுக்கு நடக்குதுங்கிறதால ரொம்ப அற்புதமா இருக்கும். கையில 10 ரூபா காசு பணம் இருக்கிறப்ப ஏழைபாளைகளுக்கு அன்னதானம் பண்ணுங்க. சொந்த தொழில் செய்யறவங்களா இருந்தா உங்ககிட்ட வேலை செய்யறவங்க மனம் குளிரும்படி நடந்துங்க. அவங்களுக்கு 10 ரூபா தீபாவளிக்கு சேர்த்து கொடுங்க, தின்னுட்டு போட்டும், புள்ள ஊட்டியோட சேர்ந்து உங்களை வாழ்த்துவான். அந்த வாழ்த்து உங்களை பல மடங்கு உயர்வான ஒரு வாழ்க்கைக்கு அழைச்சிட்டு போவோம். மிக அற்புதமான ஒரு மாசமா இருக்கும். கன்னிராசிக்காரர்களுக்கு வாழ்த்துக்கள்.